அன்பாண்டவர்களே, இன்றைக்கு இந்த SLTJ இருக்கக்கூடியவர்கள் அல்லது CTJ இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம் சமூகத்தின் பெண்மணிகள் அணிகின்ற, விரும்பி தன்னை முழுக்க மூடுகின்ற அந்த பெண்மணிகளை கேவலப்படுத்துகின்ற அளவுக்கு மீடியாக்களில் பேசுகிறார்களே, என்ன? ஒரு பெண்மணி முகத்தை மூடினால் அவள் மறுமையில் தண்டிக்கப்படுவாள், அவள் ஹராத்தை செய்கிறாள். இப்படிப்பட்ட கருத்து இஸ்லாமிய வரலாற்றில் Quran சுன்னாவுடைய உலமாக்களில் யாரும் சொல்லாத கருத்து என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. இது வழிகேடான ஒரு சிந்தனை என்பதை மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, இந்த புதுக்கடை பிரதேசத்தில் இருக்கின்ற இஸ்லாமிய உறவுகளுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு தௌஹீது ஜமாத்து தௌஹீது ஜமாத்துன்ற உடனே எல்லாரையும் ஒரே பார்வையில பார்க்கிறாங்க. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், இன்றைக்கு நேற்றல்ல, நாங்களும் Quran சுன்னாவை பேசுகின்ற ஷிர்க்குக்கும் பித்அத்துக்கும் எதிராக இருக்கின்ற தௌஹீத் என்ற அடிப்படையை கொண்டவர்கள் தான். ஆனால் இந்த CTJ என்பவர்களோ SLTJ என்பவர்களோ Quran சுன்னாவுடைய வரம்புல அவங்க இல்ல. அதை தாண்டி போனவர்கள் என்ன செய்தார்கள்? Quran உம் சுன்னாவும் உறுதியாக சொன்ன சூனியத்தை மறுத்தார்கள், கண்ணூரை இல்லை என்று சொன்னார்கள். அதன் மூலம் அவர்கள் வழிகட்டு போனார்கள். Bukhari முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிதாபுகளிலே வருகின்ற சரியான அறிவிப்பாளர் தொடரை கொண்ட பல ஹதீசுகளை சொந்த விளக்கங்களை கொண்டு விமர்சித்து அந்த ஹதீசுகளை தூக்கி வீசி வழிகட்டு போனார்கள். இன்றைக்கு நேற்றல்ல, 10 வருடத்துக்கும் அதிகமாக நாங்கள் Quran சுன்னாவை நேசிக்கிற உலமாக்கள் அவர்களுடைய வழிகேட்டை தோலுரித்து காட்டிக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் இந்த இஸ்லாமிய உறவுகள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே பெண்கள் முகம் மூடுகின்ற, அவர்களாக விரும்பி செய்கின்ற, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் பெண்மணிகள் செய்த முகம் மூடுதல் என்ற அந்த கலாச்சாரத்தை எதிர்ப்பவர்கள் தௌஹீத் என்ற போர்வையில் எதிர்க்கின்ற SLTJ வாதிகளோ CTJ வாதிகளோ அவர்கள் சத்தியத்தில் இல்லை, வழிகேட்டில் தான் இருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக இஸ்லாமிய உறவுகள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். அன்பாண்டவர்களே, என்ன சொல்றாங்க? ரசூலுல்லாஹ்வோட காலத்துல ரசூலுல்லாஹ்வோட மனைவிக்கு மட்டும் சொந்தமாயிருந்த சட்டமாம். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, Quran ல ஒரு சட்டம் இருக்குது. ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் நேரடியாக ஒரு சட்டத்தை சொன்னாலும் அந்த சட்டம் எல்லாருக்கும் சொந்தமானது. உதாரணமாக, யா அய்யுஹன் நபி, நபியேண்டு அல்லாஹ் அழைச்சான். நபியேண்டு அல்லாஹ் அழைத்து, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக தப்தகி மர்லாத அஸ்வாஜிக, உங்களோட மனைவிமார்களுடைய விருப்பத்திற்காக அல்லாஹ் ஹலாலாக்கிய தேனை எப்படி நீங்கள் ஹராமாக்கி கொண்டீர்கள் என்று நபிகளாரை விழித்துத்தான் அல்லாஹ் கேட்டான். அது நபிகளாரை விழித்து அல்லாஹ் கேட்டிருந்தாலும் அது நபிகளாருக்கு மாத்திரம் சொந்தமானது என்று வேறொரு ஆதாரம் வராத வரையில் அதை நபிகளாருக்கு சொந்தமாக்க முடியாது. ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்துக்கும் அது சொந்தமாகும். எனவே அல்லாஹ் ஹலாலாக்கின ஒன்றை எனக்கும் உங்களுக்கும் ஹராமாக்க முடியாது என்று சட்டம் எடுப்போம். அதே மாதிரிதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டு ஒழுக்கத்தை பற்றி சொல்லுகின்ற நேரம் ஆயிஷா அந்த ரசூலுல்லாஹ் ஜைனப் அந்த சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்த நேரம் அல்லாஹ் இறக்கிய சட்டம் வஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப். அல்லாஹ் அந்த வசனத்தை எப்படி ஆரம்பிக்கிறான்? ஈமான் கொண்டவர்களே, லா ததுஹுலு புயூத்தன் நபி, நபியுடைய வீடுகளுக்குள் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் நுழைய வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டு சூழலை பற்றிய பேசிய அல்லாஹ் கடைசியா என்ன சொன்னான் தெரியுமா? அந்த பெண் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை திரைகளுக்கு பின்னாலிருந்து ஏதாவது ஒன்றை கேட்பதாக இருந்தால் கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போனா எப்படி இருக்கணும் தெரியுமா? வார ஆம்பளைகள் எல்லாம் பார்க்கிற அளவுக்கு வீடு இருக்கக்கூடாது. வீட்டுல ஒரு கேர்டன் போட்டு மறைக்கப்பட வேண்டும். ஏண்டா வீட்டுக்கு ஒரு பெண்மணி இஜாபோட வாழ்றது இல்ல, வீட்டுக்கு இஸ்லாமிய ஆடையோட வாழ்றது இல்ல. எனவே வாரான்கள் எல்லாம் நேரடியா பார்க்க முடியாத அளவுக்கு ஹிஜாபு போட்டு ஒரு திரை போட்டு என்ன செய்யப்பட வேண்டும்? வீட்டு ஒழுக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். இது ரசூலுல்லாஹ்வோட மனைவிமாருக்கு மாத்திரம் சொந்தமானதல்ல, ஒவ்வொரு ஈமானிய பெண்களுக்கும் ஒவ்வொரு இஸ்லாமிய இல்லங்களுக்கும் உள்ள சட்டம். வீட்டுக்கு அந்நிய ஆண்கள் வந்தா அரைக்குறை ஆடையோடு பெண்கள் பப்ளிக்கா போய் கதைக்கப்படாது, ஹிஜாபு போட்டு என்ன செய்யணும், கதைக்கணும் என்கிற அந்த சட்டத்தை தான் அந்த வசனம் சொல்கிறது. இது ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாருக்கு மட்டும் சொந்தமானது என்பதற்கு Quran இலோ ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவிலோ எந்த ஆதாரமும் வரவில்லை. எனவே இது ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டு சூழலுக்கு சொல்லப்பட்ட ஒழுக்கம், ஒவ்வொரு மூமின்களுடைய வீட்டுக்கும் ஒவ்வொரு இஸ்லாமிய வீடுகளுக்கும் உள்ள சட்டம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. எனவே எங்களுடைய வீடுகள்ல எங்களுடைய பெண்மணிகள் வீட்டுள்ளுக்கு இருக்கிற நேரம் சாதாரண ஆடையோடு இருப்பாங்களா? ஒரு அஜ்னபியத்தான ஆண் வந்தால் அவர் அப்படியே வச்சுக்கணும், எங்கட பெண்மணிகளோட கதைக்க கூடாது, திரை போடப்பட வேண்டும் என்கிற இஸ்லாமிய சட்டம் எல்லா ஈமானிய இறை இல்லங்களுக்கும் ஈமானிய இல்லங்களுக்கும் இஸ்லாமிய வீடுகளுக்கும் சொந்தமான சட்டம் என்பதை நானும் நீங்களும் இந்த இடத்திலிருந்து படித்துக் கொள்ள வேண்டும். எனவே பெண்மணிகள் முகம் மூடுவது ஹராம் என்று யாராவது சொன்னாலோ, பெண்மணிகள் முகம் மூடினால் மறுமை நாளையில் தண்டிக்கப்படுவார் என்று யாராவது சொன்னாலோ அவர்கள் வழிகேடர்கள், இஸ்லாமிய வரம்பை மீறி சென்றவர்கள். இஸ்லாமிய சட்டப்படி ஒரு பெண்மணி விரும்பினால் அவர் முகத்தை மூடலாம், கையையும் மூடலாம். பெண்களை விடுங்களேன், ஒரு ஆம்பளை விரும்புறாரு, ஹெல்மெட் போடுறாங்க. ஹெல்மெட் என்ன ஹெல்மெட்? முகம் மூடி ஹெல்மெட் போடுறாங்க, கண் மட்டும் தான் விளங்குது. இதுவும் முகம் மூடுற கவசம் தான். போட்டா நரகத்துல தண்டனை கிடைக்குமா?
நீங்க நுவரெலியா போன்ற பகுதிக்கு போனா ஒரு தொப்பி போடுவீங்க, என்ன முழுக்க மறைஞ்சு கண்ணு மட்டும் திறந்திருக்கும். இதுவும் நிக்காபு தான், இதுவும் ஆம்பளை போடுறது தான். மோத்த மூடினா குற்றவாளியா? இல்லை சகோதரர்களே, இது இஸ்லாத்தை படிக்காத மடத்தனத்தினால் வருகின்ற வழிகெட்ட ஃபத்வா என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எனவே ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ விரும்பினால் முகத்தை மூடலாம் என்கிற நிலையில்தான் islam இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொல்கிறேன், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்து பெண்மணிகளுடைய நடவடிக்கையை பார்க்கின்ற நேரம் அவர்கள் முகத்தை மூடியும் இருக்கிறார்கள், திறந்தும் இருக்கின்றார்கள். மதுஹபுடைய இமாம்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற 4 இமாம்கள், இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா, இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா, இமாம் அஹ்மத் Ibnu ஹம்பல் ரஹிமஹுல்லா, இவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு சொன்னார்கள், ஒரு பெண்ணுடைய ஔரத்திலே முகமும் கண்ணும் வராது என்று சொன்னார்கள்.